வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சுற்றுலா பயணிகளின் வருகை 8 லட்சத்தை எட்டியது. அம்பேபுச திருமலை வீதியில் விபத்து, இருவர் பலி. நாட்டில் பல பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய மழை. ஒரே இரவில் பல பகுதிகளில் தாக்குதல்கள் நடத்திய ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள். இனி விரிவான செய்திகள். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 8,20,000 எட்டியுள்ளது. இம்மாத இறுதிக்குள் இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை நெருங்கும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை தாண்டியது. எவ்வாறாயினும் இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை தாண்டும் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை கணித்துள்ளது. அம்பேபுச திருகோணமலை வீதியில் பெலிகமுவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உட்பட இருவர் உயிரிழந்தனர். கலேவலையிலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற ஊந்துருளியொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. விபத்தில் 31 வயதுடைய ஆண் ஒருவரும் 21 வயதுடைய பெண் ஒருவருமே உயிரிழந்தனர். ஊந்துருளியில் பயணித்த குழந்தை ஒன்று காயமடைந்துள்ளதாகவும் சிகிச்சைக்காக தம்புளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவா, மத்திய, ஊவா, கிழக்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவா மற்றும் ஓவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவினால் அறிவிக்கப்பட்ட 30 மணி நேர உயிர்த்த ஞாயிறுக்கான போர் நிறுத்தம் நிறைவடைந்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் ஒரே இரவில் பல பகுதிகளில் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் தாக்குதலை நடத்தியதாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்துள்ளது. வான் தாக்குதல் தொடர்பாக உக்ரைன் விமானப்படையினால் முன்னெச்சரிக்கை வெளிப்பட்டதால் உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை தெற்கு நகரமான மைக்கோலவில் பாரிய வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக நகர முதல்வர் தெரிவித்துள்ள போதிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என்பது குறித்த எந்தவிதமான தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் மீண்டும் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. யுத்த நிறுத்த காலத்திற்கான விதிமுறைகளை தமது இராணுவம் சிறப்பான முறையில் கடைபிடித்ததாக தெரிவித்ததுடன் முன்னர் ஆக்கிரமிக்கப்பட்ட எல்லைக்கோட்டிற்கு அப்பால் செல்லவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தலைநகர் கிவ் உட்பட பல உக்ரைன் நகரங்களில் வசிப்பவர்கள் வான் தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக அருகாமையில் உள்ள பாதுகாப்பு தங்குமிடங்களுக்கு உடனடியாக செல்லுமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.